ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம ஒரு சில கவிதைகளை தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், படித்தது பிடித்தது. நம்மை ஆயிரம் தப்பு சொல்கிறவர்கள் அதே தப்பை அவர்கள் பண்ணும்போது ஆயிரம் காரணங்கள் சொல்லி அதை சரி என்று நிரூபிப்பார்கள். நான் இல்லாத போதுதான் என்னோட அருமை உனக்கு புரியும் என்று யார்கிட்டையும் இனி சொல்லாதீங்க. நாம் அவங்க கூட இருக்கிறப்பமே நம்மளோட அருமை புரியாத போது நம்ம இல்லாத போது மட்டுமா புரிய போகுது? பெண்ணின் அழகு முகத்தில் இல்லை, அவள் காட்டும் அன்பிலும் நடத்தையிலும் தான் உள்ளது. அதே ஆணின் அன்பு பணத்தில் இல்லை, அவன் பெண்ணுக்கு கொடுக்கும் மரியாதையில்தான் உள்ளது. குடும்பத்தில் எவன் ஒருவன் எல்லோரும் வேணும் வேணும் என்று சொல்கிறானோ அவன்தான் கடைசியில் யாருக்கும் வேண்டாதவனாக ஆகிறான். உண்மையை பேசி ஒருவருடைய மனம் நோகும் என்றால் மௌனமாக இருந்து அந்த இடத்தை விட்டு விலகுவதே நல்லது. சிலர் உங்களை அடக்கம் செய்ய பல மைல்களை தாண்டி வருவார்கள். அதே நீங்கள் உயிருடன் இருக்கும்போது உங்களுக்கு ஆதரவாக இருக்க ஒரு தெருவை கூட கடக்க மாட்டார்கள். ஒவ்வொருவரும் சரியான மனிதரை தேடிக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் யாரும் சரியாக மனிதராக தான் இருப்பதில்லை. வெறுப்பை காட்ட தான் வார்த்தைகள் வேண்டும், அன்பை காட்ட ஒரு புன்னகை போதும். பாம்பிடம் ஒருபோதும் நீதி கிடைக்காது. நாம் தான் கடித்த பாம்பை தேடாமல் மருந்தை தேட வேண்டும். இது போலத்தான் சில மனிதர்களும். இந்த கவிதைகள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலை லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.